ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் மூணு மாதத்தில் எப்படி நான் நாலு லட்சம் கடனை அடைச்சேன், அதற்கான பணத்தை நான் எப்படி ஏற்பாடு செஞ்சேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன்கள் நம்ம வாழ்க்கையில் சுற்றி இருக்கும் பொழுது நாம் எடுக்கிற முடிவுகளும் ஆலோசனைகளும் தான் நம்ம கடன்லேருந்து சீக்கிரமாக விடுவிக்கும். கடன் இருந்தால் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய கடனை மற்றவங்களுக்கு சொல்லணும். நான் இது மாதிரி கடன் பிரச்சனையில் இருக்கேன்னு சொல்லி ஷேர் பண்ணணும். நம்ம ஷேர் பண்ணும் பொழுது நம்மளுக்கு மனசு ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம ஷேர் பண்ணாமல் அப்படியே வந்து மனசுலேயே வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம டிப்ரெஷனுக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நாம் கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கோம்னா முதல்ல அம்மா, அப்பா அல்லது மனைவி இல்லைன்னா நண்பர்கள் அவங்கக்கிட்டையாவது நம்ம ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸு கிடைக்கும். அப்படி நம்மளுக்கு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு நிறைய நல்ல நல்ல யோசனைகள் தோணும். அந்த கடனை எப்படி அடைக்கலாம், இது மாதிரி அடைக்கலாம், அது மாதிரி அடைக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்ல யோசனைகள் தோணும். அதனால் கடன் பிரச்சனையில் இருந்தீங்கன்னா முதல்ல ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் அந்த பிரச்சனையில் இருக்கீங்கன்ட்டு. அப்போ தான் சில யோசனைகள் வந்து மற்றவங்களிடத்துலேருந்து வரும். ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்காது, மற்றவங்க கிட்ட தான் இருக்கும். அதை வந்து நம்ம பேசினாதான் அந்த தீர்வு நம்மளுக்கு கிடைச்சி நம்ம கடன்லேருந்து விடுபட முடியும். என் லைஃப்லேயும் இக்கட்டான சூழ்நிலை, மூணு மாதத்தில் நாலு லட்சம் கடனை கொடுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது எங்கள் அம்மா எனக்கு சொன்ன ஆலோசனையின்படி தான் இந்த மூணு மாதத்தில் நாலு லட்சம் கடனை என்னால் முடிக்க முடிஞ்சுது. எனக்கு என்னென்ன கடன்கள் இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கடன், அதுக்கு நான் மூணு பர்சன்டேஜ் மூணாயிரரூபா மாதம் வட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபாய் கடன். இந்த மூணு லட்சம் கடனுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவும் கிடையாது. ஆனால் வந்து அர்ஜென்ட்டாக அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அவங்க இன்ட்ரெஸ்டே இல்லாத எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பணம் கொடுத்தா தான் அவங்க லைஃப் சேஃப் ஆகும். அப்படின்ற பட்சத்தில் நான் அந்த மூணு லட்சத்தை கொடுக்கணும். நம்மளுடைய பிரச்சனையில் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குது, நம்ம கெடுக்க கூடாது. இந்த மூணு லட்சத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஆக மொத்தம் இந்த நாலு லட்சத்தையும் நான் மூணு மாதத்தில் கொடுக்கணும். நான் ஒரு ஹோம் மேக்கர். அப்படி இருந்த போதிலும் என்னால் வந்து எப்படி இந்த நாலு லட்சத்தை ஏற்பாடு பண்ண முடிஞ்சது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எங்கள் அம்மா எனக்கு கடன் பிரச்சனையாக இருக்கும் பொழுது ரெண்டு சொல்யூஷனை கொடுத்தாங்க கடனை குயிக்காக அடைக்கிறதுக்கு. அந்த சொல்யூஷனால் தான் எனக்கு ரெண்டு மாதத்தில் எழுபத்தெட்டாயிரம் ரெடி பண்ண முடிஞ்சுது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே என்னால் எழுபத்தெட்டாயிரரூபா ரெடி பண்ண முடிஞ்சுது. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம்தான். ரெண்டு மாதத்துலேயே என்னால் எழுபத்தெட்டாயிரம் ரெடி பண்ண முடிஞ்சுது. மந்த்லி நான் வந்து எவ்வளோ கட்டினேன்னா, ஃபஸ்ட்டு மாதம் ஜனவரி மூணாயிரத்தி அறநூறு, பிப்ரவரியில் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறேன். மார்ச்சில் நான் அந்த பணம் எழுபத்தெட்டாயிரம் எடுக்கும் பொழுது மூவாயிரத்தி தொள்ளாயிரரூபா கட்டணும். இது மாதிரி தான் நான் வந்து ரெண்டு மாதத்தில் எழுபத்தெட்டாயிரம் ரெடி பண்ணுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு. ஏலச்சீட்டு தான் வந்து நான் ரெண்டு மாதத்தில் எழுபத்தெட்டாயிரம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் கடனுக்கு முன்னாடி வரையும் வந்து சீட்டு போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் கடன் பிரச்சனையில் நான் வந்து சீட்டு போட்டதையே மறந்துட்டேன். ஏன்னா வந்து கடன் அதிகமாக இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷனில் இருந்ததுனால இந்த ஏலச்சீட்டுன்றதே நான் மறந்தே மறந்துட்டேன். எங்கள் அம்மா தான் எனக்கு ஞாபகப்படுத்துனாங்க, ஏம்மா நீ எப்பவுமே ஏலச்சீட்டு போடுவியே, அதையே இன்னொரு ஒரு ஏலச்சீட்டு போடாம் போட்டேன்னா கடன் சீக்கிரமாக அடைச்சிடலாம், நம்ம ஒரு ரெண்டு மூணு சீட்டு பொறுத்து தள்ளி எடுத்துடலாமா, அப்போ கடனும் சீக்கிரமாக அடைஞ்சிடும் அப்படி சொல்லி சொன்னாங்க. நான் கடன் பிரச்சனை அப்படின்ற பொழுது என் மைண்டு ஃபுல்லாக ஆஃபாக தான் இருந்துச்சு. நான் அந்த கடன் பிரச்சனையை எங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லலைன்னா எங்கள் அம்மா இந்த ஐடியாவும் சொல்யூஷனும் கொடுத்துருக்கே மாட்டாங்க. எனக்கு கடன் பிரச்சனையும் தீர்ந்திருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏலச்சீட்டால் மட்டும்தான் குயிக்காக நம்ம கடனை அடைக்க முடியும். அந்த ஏலச்சீட்டை தான் நான் ட்ரை பண்ணேன் கடன் அடைக்கிறதுக்கு. ரெண்டு மாதத்தில் எழுபத்தெட்டாயிரம் ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஏலம் எவ்வளோ போகுதுன்னா மூவாயிரத்தி அறநூறுபா கட்டுற மாதிரி போகுது. ரெண்டாவது சீட்டு அஞ்சாயிரரூபா வந்து நம்ம கட்டி தான் ஆகணும். ஒரு லட்ச ரூபாய் சீட்டு இருபது மாதம் நம்ம கட்டணும். மாதம் அஞ்சாயிரம் ரூபாய். மாதம் அஞ்சாயிரம் ரூபாய்னா தள்ளு போய் தான் கட்டணும். மூணாவது சீட்டு தான் ஓரளவு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வரா மாதிரி இருந்ததுனால நான் எடுத்துட்டேன். அப்போது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அந்த மார்ச் மாதம் ஏலம் போச்சு. இருபது பேர் எழுபத்தெட்டாயிரம் என் கையில் கிடச்சிது. இது ஒரு சொல்யூஷன். ஏலச்சீட்டு நம்ம போடும் பொழுது குயிக்காக கடனை அடைக்க முடியும். ஒரு அஞ்சு மாதம் நம்ம ஒரு கடனுக்கு டைம் கேட்டிருக்கோம்னா அந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு எப்படி ஏலம் போதோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்து நம்ம கடனை அடைக்க முடியும். இதுதான் எங்கள் அம்மா கொடுத்த ஃபஸ்ட்டு சொல்யூஷன் ஏலச்சீட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நகை விற்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து என்கிட்ட கொஞ்சம் நகை இருந்துச்சு. அந்த நகையை வந்து எப்படி விற்கணும் என்னன்னு எனக்கு தெரியாது, எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கணும் எனக்கு தெரியாது. அம்மா சொன்னாங்க, வீட்டில் சும்மாதானமாக இருக்குது நகை, அந்த நகையை கொண்டு போய் நீ வெய்யி, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கொஞ்சம் சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா, நகையை மட்டும் வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிற, அதனால் நகையை கொண்டு போய் வச்சு முதல்ல அந்த கடனை முடியுன்னு எங்கள் அம்மா ரெண்டாவது ஐடியா சொன்னாங்க. நகையை வைக்க சொல்லிட்டாங்க. ஒரே மாதத்தில் நான் நகையை வைக்கிறேன். என்கிட்ட இருந்தது வந்து பார்த்திங்கன்னா பத்து சவரம் நகை. இந்த பத்து சவரம் நகைக்கு எனக்கு வந்து அவ்வளோ பணம் கொடுக்க மாட்டாங்க. பதினஞ்சு சவரம் தேவைப்படும் எனக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கிறதுக்கு. அப்படி இருக்கும் பொழுது எங்கள் அம்மாவே எங்கள் அக்கா கிட்ட சொல்லி ஒரு அஞ்சு சவரம் வாங்கி கொடுத்தாங்க. மொத்தம் பதினஞ்சு சவரம். அந்த பதினஞ்சு சவரத்தை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎம்பி பேங்க்கில் கேட்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் தருவேன்றாங்க. இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது கூட்டுறவு வங்கியில் நான் கேட்கும் பொழுது மூணாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இந்த சென்ட்ரல் பேங்க்கில் வைக்கிறது தான் பெஸ்ட்டாக தோணுச்சு, கூட்டுறவு வங்கியில். அப்போ என்ன பண்ணுறேன் நான், இந்த பதினஞ்சு சவரத்தை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஒன்று அறுபத்தி நாலு கிராமு, இன்னொன்று அறுபத்தெட்டு கிராமு. அறுபத்தி நாலு கிராமுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அறுபத்தெட்டு கிராமுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் ரெண்டும் சேர்த்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் நகை வச்சு எனக்கு கிடைக்குது. ஏலச்சீட்டில் ஒரு எழுபத்தெட்டாயிரம் மொத்தம் ஆட் பண்ணும் பொழுது நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் எனக்கு இந்த ரெண்டு சூப்பரான குயிக்கான சொல்யூஷனால் என்னால் ஏற்பாடு பண்ண முடிஞ்சது. நான் நாலு லட்சத்தை கடனுக்கு கொடுத்துட்டேன். மீதி பதினெட்டாயிரம் கையில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து வீட்டை மேனேஜ் பண்ணணுன்னும் பொழுது பணம் தேவைப்படும். அதனால் இந்த பதினெட்டாயிரத்தை நான் கையில் வச்சுக்கிட்டேன். இது மாதிரி வந்து நம்ம கடன் பிரச்சனையில் இருக்கிறோம், குயிக்காக நம்மளுக்கு சொல்யூஷன் தேவைன்னா ரெண்டே ரெண்டு சொல்யூஷன் தான் குயிக்காக கடன் அடைக்கிறதுக்கு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏலச்சீட்டு, ரெண்டு வந்து நகை அடமானம் வைக்கிறது. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்கிறீங்க, நகை அடமானம் வைக்கிறது கூட கடன் சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆமாங்க, அது கடன் தான். ஆனால் வந்து நகை நம்மளுடைய பொருள், அந்த பொருளை தான் வச்சு நம்ம பணம் வாங்குகிறோம். நம்மளுடைய பொருளை வைக்கிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அந்த நகையை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு தினம் தினம் கடங்காருக்கு பதில் சொல்கிறது எனக்கு விருப்பமாக தோணலை. எதுக்கு நம்மளுக்கு இந்த நகையை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம போட்டுக்கிட்டு போனால் அவங்க வந்து நம்மளை சொல்லுவாங்க, கடன் கொடுக்க முடியல நகையை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எதுக்கு நம்ம நகை அடமானம் வச்சாது அவங்க கடனை கொடுத்துட்டா நம்ம அந்த பேச்சுக்கு ஆளாக மாட்டோம் இல்லைங்களா? அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் நகை அடமானம் வைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். இப்போவும் நகை அடமானத்தில் இருக்குது. அதை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுப்பேன். கடன் பிரச்சனை இல்லாமல் ஒரு அமைதியான வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி வந்து நம்ம கடனுக்கு சொல்யூஷன் சீக்கிரமாக தேவை அப்படின்னும் பொழுது ஏலச்சீட்டு போடலாம், நகை அடமானம் வைக்கலாம். சில பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறீங்க, நீங்கள் நகை இருந்துச்சு அடமானம் வச்சுட்டீங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
நகை இருந்தால் நீங்கள் அடமானம் வச்சு கடன் அடைக்கலாம். இல்லையா வீட்டு பத்திரம் அல்லது வந்து இடம் அது மாதிரி இருக்கும் பொழுது நம்ம அடமானம் வச்சு அந்த கடனை முடிச்சிட்டோம்னா நம்ம மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கூட மீட்கலாம். இதுதான் எங்கள் அம்மா எனக்கு குயிக்காக கடன் அடைக்க கொடுத்த சொல்யூஷன். எப்பவுமே பிரச்சனை வந்து நமக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தால் எந்த சொல்யூஷனும் கிடைக்காது. மற்றவங்க கூட ஷேர் பண்ணும் பொழுது அதற்கான சொல்யூஷன் கிடைக்கும். நம்மளும் கடன்லேருந்து சீக்கிரமாக விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.